சந்திர கிரகணம், அதாவது Lunar Eclipse, அதுலயும் ஸ்பெசிஃபிக்கா RedMoon டே. அது என்ன? சரி, அதை ஒரு குட்டி ஸ்டோரி மூலமா பார்ப்போமா? வாங்க நம்ம சேனலுக்குள்ள போலாம். ஹாய் குட்டீஸ், வானத்துல இருக்கிற நிலா இன்னைக்கு எவ்வளோ பிரைட்டா இருக்கு பாத்தீங்களா? இதுக்கு பேரு தான் பௌர்ணமி. நிலா மேல சூரியனோட வெளிச்சம் பட்டு தான் இப்படி ஜொலிக்குது. ஆனா இன்னைக்கு ஒரு குறும்பு விளையாட்டு இருக்கு. நம்ம பூமி, நிலா கொஞ்சம் தள்ளு, நான் சூரியனோட வெளிச்சத்தை மறைக்க போறேன்னு சொல்லுது. அடேங்கப்பா, பூமியோட பெரிய நிழல் நிலாவை மறைக்குது. இதுதான் சந்திர கிரகணம், அதாவது Lunar Eclipse. ஆனா இதுலதான் ஜாலியான விஷயம் இருக்கு. நிலா ரொம்ப வெக்கப்பட்டுட்டு சிவப்பு கலர்ல மாறிடுது. ஏன் தெரியுமா? பூமியோட அட்மாஸ்பியர் ஒரு பெரிய வடிகட்டி, அதாவது ஃபில்டர் மாதிரி வேலை செஞ்சு அலைநீளம், அதாவது வேவ் லென்த் ஜாஸ்தியா உள்ள சிவப்பு ஒளியை மட்டும் நிலா மேல அனுப்புது. அதான் இந்த ஸ்ட்ராபெரி கலர்.
பூமியோட நிழல் நிலாவை விட்டு விலகுனதும் நிலா தன்னோட ஒரிஜினல் கலருக்கு வந்துடும். அதாவது Lunar Eclipse முடிஞ்சிரும்.
இந்த ஜாலி போட்டி எல்லா மாசமும் நடக்காது. இது வருஷத்துக்கு வெறும் ரெண்டுல இருந்து நாலு தடவை தான் நடக்கும். இந்த போட்டிக்கு சூரியன், பூமி, நிலா மூணும் கரெக்டா ஒரே நேர்கோட்டுல, அதாவது ஸ்ட்ரெயிட் லைன்ல வரணும். அதனால ஒரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு சந்திர கிரகணமும் ஒரு பௌர்ணமி தான். ஆனா ஒவ்வொரு பௌர்ணமியும் இந்த விளையாட்டை விளையாடாது. அடுத்த வாட்டி நீங்க ஸ்ட்ராபெரி கலர்ல நிலாவை பார்த்தா அங்க பூமி நான் உன்னை பிடிச்சிட்டேன் நிலா அப்படின்னு சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இனி யூஸ்ஃபுல்லான விஷயத்த ஜாலியான மூட்ல அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.